செங்கேழ் அடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. ஆடும் பரிவேலணி சேவலனப் பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. முருகா, பல்வேறு காரணங்களால் அடியேன் திருப்புகழ் தினமும் பாடி அனுப்ப இயலாமைக்கு வருந்துகிறேன். இன்று முதல் தொய்வில்லாமல் நாம் திருப்புகழை பாடி கேட்டு மகிழ்வோம். 8 வரி பாடல்களிலிருந்து இன்று சில பாடல்களை பாடி உங்களுக்கு அனுப்புகிறேன். முதலில் தஞ்சையில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருளிய அஞ்சன வேல்விழி மடமாதர் என்ற பாடல். சந்தம். தந்த தன தான தனத்தான தந்தன தானன தனத்தான தந்தன தானன தனத்தான தந்தன தானன தனத்தான. அஞ்சன வேல்விழி மடமாதர் அஞ்சன வேல்விழி மடமாதர் அங்கவர் மாயையில் அலைவேனோ அங்கவர் மாயையில் அலைவேனோ விஞ்சுருமா உனதடி சேர விஞ்சுருமா உனதடி சேர பிம்பமதாயருள் அருளாயோ, பிம்பமதாயருள் அருளாயோ. நஞ்சமுதா உண்ணும் மரணார்த்தம், நஞ்சமுதா உண்ணும் அரணார்த்தம், நன்குமரா உம்மை அருள்பாலா, நன்குமரா உம்மை அருள்பாலா. தஞ்சனவா அடியவர் வாழ, தஞ்சனவாம் அடியவர் வாழ, தஞ்சையில் மேவிய பெருமாளே, தஞ்சையில் மேவிய பெருமாளே. தஞ்சனவாம் அடியவர் வாழ, தஞ்சையில் மேவிய பெருமாளே. அடுத்த பாடல் அதிரும் கடல் பணிந்து என்று தொடங்குகின்ற எட்டு வரி பாடல். இது குன்றுதோராடல் என்ற வரிசையிலே பிரித்து வைத்திருக்கிறார்கள் சான்றோர்கள். இந்த பாடல் பாடி வந்தால் நமக்கு பிறரால் தெரிந்தோ தெரியாமலோ ஏற்படுகின்ற இடர்கள் எல்லாம் களையப்படும் என்று சான்றோர்கள் கூறுகிறார்கள். சந்தம். தனனந்தனன தந்த தனத்தான, தனனந்தனன தந்த தனத்தான. இந்த பாடலை பல்வேறு கலைஞர்கள் பல்வேறு ராகங்களிலே கையாண்டிருக்கிறார்கள். எப்படி பாடினாலும் அழகுதான், திருப்புகழ் அல்லவா? அதிரும் கழல் பணிந்தும் அடியேனும், அதிரும் கழல் பணிந்தும் அடியேனும், அபயம் புகுவதென்று நிலை காண, அபயம் புகுவதென்று நிலை காண அதிரும் கழல் பணிந்துன் அடியேனும். அபயம் புகுவதென்ற நிலை காண இதயந்தனில் இருந்து கிருபையாகி, இதயந்தனில் இருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. இதயந்தனில் இருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிர் அங்கொருவரின்றி நடமாடும், எதிர் அங்கொருவரின்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைபாலா. இறைவன் தனது பங்கில் உமைபாலா. எதிரங்கொருவரின்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைபாலா. பதியெங்கிலும் இருந்து விளையாடி, பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. இதயந்தனில் இருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே.
அதிருங்கழல் பணிந்துன் அடியேனும் அபயம் புகுவதென்ற நிலை காண இதயந்தனில் இருந்து கிருபையாகி, இதயந்தனில் இருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே, இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிரங்கொருவரின்றி நடமாடும் இறைவன் தனது பங்கின் உமை பாலா பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. இதயந்தனில் இருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே, பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. அடுத்த பாடல் எட்டு வரி பாடல். அபகார நிந்தை பட்டு என்று தொடங்குகின்ற பாடல். இது பழனியில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளுகிறார். ஜபமாலையை அருணகிரிநாதருக்கு அருளி செய்த தந்த கருத்தை இந்த பாடலிலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அழகான பாடல். நம்மை யாரும் கேலியோ நையாண்டியோ செய்தல் கூடாது என்று முருகனிடம் வேண்டிக் கொள்கிறார். இதை யார் பாடி வந்தாலும் அவர்களுக்கு நிந்தை ஏற்படாது. இது சான்றோர்கள் வாக்கு. சந்தம். தனதான தந்த தன தனத்தான தனத்தான தந்த தன தனத்தான அபகார நிந்தை பட்டு உழலாதே, அபகார நிந்தை பட்டு உழலாதே, அறியாத வஞ்சரை குறியாதே, அபகார நிந்தை பட்டு உழலாதே. அறியாத வஞ்சரை புரியாதே. அபகார நிந்தை பட்டுழலாதே. அறியாத வஞ்சரை புரியாதே. உபதேச மந்திர பொருளாலே, உபதேச மந்திர பொருளாலே உன்னை நான் நினைந்தருள் பெறுவேனோ. உன்னை நான் நினைந்தருள் பெறுவேனோ. உபதேச மந்திர பொருளாலே உன்னை நான் நினைந்தருள் பெறுவேனோ. இபமாமுகன் தனக்கு இளையோனே, இபமாமுகன் தனக்கு இளையோனே, இமவான் மடந்தை உத்தமி பாலா, இமவான் மடந்தை உத்தமி பாலா. இபமாமுகன் தனக்கு இளையோனே, இமவான் மடந்தை உத்தமி பாலா. ஜபமாலை தந்த சத்குருநாதா, ஜபமாலை தந்த சத்குருநாதா, திருவாவினன்குடி பெருமாளே. ஜபமாலை தந்த சத்குருநாதா, திருவாவினன்குடி பெருமாளே.
உபதேச மந்திர பொருளால், உபதேச மந்திர பொருளாலே உன்னை நான் நினைந்தருள் பெறுவேனோ திருவாவினன்குடி பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.